Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். NAVIMUKI நிறுவனத்தில் இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் மெக்கானிக்கல் எலக்ட்ரீஷியன் மற்றும் ஃபிட்டர் பணிகளுக்கு ஆட்கள் தேவை. NAVIMUKI நிறுவனம் தனது குண்டூர் மற்றும் ஹைதராபாத் கிளைகளில் காலியாக உள்ள பல்வேறு தொழில்நுட்ப பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த ஜொப்புக்கு உங்களோட கல்வி தகுதி ITI அல்லது Diploma முடித்திருக்க வேண்டும். இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படும் பணியாளர்கள் ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், டெக்னீஷியன் போன்ற பணியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அனுபவம் வயரிங், ஃபேப்ரிகேஷன், ஃபிட்டிங், லிஃப்ட் ஒர்க்ஸ், ஏசி சர்வீஸ் மற்றும் 2D 3D டிசைனிங் துறையில் 3 ஆண்டுகள் அனுபவம் அவசியம். கட்டாயமாக உங்ககிட்ட இருசக்கர வாகனம் மற்றும் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். வேலை செய்யும் இடங்கள் குண்டூர் மற்றும் ஹைதராபாத். இந்த ஜொப்புக்கான தகுதியும் ஆர்வமும் உங்ககிட்ட இருந்தால் போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட Resume சென்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இந்த ஜொப்பில் ஜாயின் பண்ண விரும்பினா போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.